ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சொந்த காரணங்களுக்காக பார்த்தீங்க அப்படின்னா virat kohli வந்து முதல் 2 டெஸ்ட் போட்டியில் வந்து ஆடாமல் அவர் வந்து டீம்லேருந்து விலகி இருக்காரு. மூணாவது, நாலாவது, ஐந்தாவது அந்த கடைசி 3 போட்டியில் மட்டும்தான் அணியில் வந்து virat kohli வந்து இணையறதா வந்திருக்காரு. அந்த வகையில் வந்து ஆடலை சொந்த காரணத்துக்காக ஒரு ஒய்ஃப் கூட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து முதல் 2 டெஸ்ட்டை தவற விட்டாலுமே கூட இப்போ முதல் டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியா தோத்த காரணத்தினால ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற காரணத்தினாலையும் யங்ஸ்டர்ஸாக வந்து ஆட போகிறாங்க அப்படிங்கிற ரீசனாலையும் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து சந்திச்சு விசாகப்பட்டினத்தில் வந்து virat kohli நிறைய டிப்ஸ், நிறைய ஐடியாஸ் வந்து கொடுத்துருக்காரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கோலி வந்து ஆடாத காரணத்தினால தான் சர்ஃப்ராஸ் கானுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பிளேயிங் லெவலில் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. அந்த வகையில் வந்து சர்ஃப்ராஸுக்குலாம் வந்து தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்குமானா டவுட்டு தான். ஸோ வந்து அப்படி இருக்கிறப்போ வந்து சர்ஃப்ராஸை தொடர்ந்து virat kohli வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஒரு புறம் வந்து rohit sharma ஜெய்ஸ்வாலுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாரு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வாலு, கில்லு இவங்கெல்லாம் வந்து இருக்கட்டும், உங்ககிட்ட அந்த பொட்டன்ஷியல் வந்து இருக்கு, நீ நல்லா ஆடி இருக்க, நல்ல ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்க, ஒரு சான்ஸ் கிடைச்சாலும் நீ வந்து ப்ரூஃப் பண்ணு, உனக்கு நான் வந்து சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சர்ஃப்ராஸை எப்படியாச்சும் வந்து பிளேயிங் லெவலில் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால virat kohli Sarfaraz கானுக்கு வந்து நிறைய டிப்ஸ், நிறைய ஐடியாஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. எப்படி ஆடணும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை வந்து virat kohli வந்து செஞ்சிருக்காரு. ஒரு புறம் பார்த்தோம் அப்படின்னா rohit sharma Jaiswal தொடர்ந்து பிளேயிங் லெவலில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. இன்னொரு புறம் virat kohli வந்து சர்ஃப்ராஸுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும், அதற்காக வேற ஒரு யங்ஸ்டர் வந்து பெஞ்சில் உட்கார்ந்தாலும் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சர்ஃப்ராஸ் கானுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு virat kohli. நன்றி.